நாம் மனிதன் மனிதனாக பிறந்த பின் எத்தனை காலம் நாம் வாழுகின்றோம், எத்தனை செல்வத்தை நாம காப்பாற்ற வேண்டும். நம் உடலையும் நாம காப்பாற்ற முடியல, செல்வத்தை எப்படி காக்க முடியும்? ஆகவே இந்த மனித வாழ்க்கையில் அருள் ஞானிகளை கொண்டு நாம் உணவின் அறிவை காத்தருள வேண்டும். அந்த அருள் மகிழ்ச்சி உணர்வுகளை நாம் பிறர்படும் வேதனை கேட்டறிந்தாலும் துயரத்திலிருந்து விடுபட்டாலும் அந்த துயர உணர்வு கேட்டறிந்த பின் அந்த நம்முடைய நல்ல எண்ணங்களில் சுருள் சூழ்ந்துடக்கூடாது. ஆக அதை மீண்டும் வெளியாக்க வேண்டும். அந்த மகிழ்ச்சியின் ஆற்றல் மிக்க சக்தி பெற வேண்டும் என்ற உணர்வினை தனக்குள் எடுத்து இணைத்து அந்த உணர்வின் அறிவை மங்காது அருள் ஞானி உணர்வுடன் ஒன்றச் செய்ய வேண்டும். அப்போ அந்த உணர்வின் தன்னை வலுப்பெற்ற பின் நாம் இவரை உற்று பார்க்கப்படும் போது மகிழ்ச்சியின் அசைத்து பெறுவீர்கள். உங்க குடும்பம் நலமாயிருக்கும், நீங்கள் நல்லா இருப்பார்கள், உங்க தொழில் நல்லா இருக்க வேண்டும் என்று இந்த உணர்வை எண்ணத்தால் சொல்லுங்கள். உங்களுக்குள் அந்த உணர்வின் தன்மை விளையும். ஆகவே ஒரு நோய்வாய்ப்பட்டவரை பார்த்தாலும் இதை போன்று நீங்கள் எண்ணுங்கள். ஆக அதை கேட்டறிந்தாலும் அருஞான உணர்வின் தன்மை இதனுடன் இணைத்து விட்டால் அந்த அறிவின் தன்மை உங்களுக்குள் விளைய உதவும். ஆக இருள் சூழாத நிலையும் ஒளிகாணும் நிலையும் இந்த வாழ்க்கையில் சிறுக சிறுக எல்லா அணுக்களிலும் உறவாகின்றது. அந்த உணர்வின் தன்மை பெற்ற பின் நம் நினைவின் ஆற்றல் என்னை நோக்கி செல்லுகின்றது. ஆக இங்கே மின்னிக் கொண்டிருக்கும் உணர்வின் தன்மை கொண்டு அங்கே அடைக்கலம் போகின்றது. அதை இருள் சூழும் உடலை இங்கே மாய்க்கின்றது, ஒளியின் சரீரமாக உருவாக்குகின்றது. ஆகவேதான் ஏதோ நாம் சொல்லுகின்றோம் என்று பல சில பேர் என்ன செய்றாங்க, சாமி ஜோசியம் சொல்லுவாரா, நல்ல நேரம் வருதா, கெட்ட நேரம் வருதா, இதெல்லாம் சொல்லுவாரா அப்படின்னு கேட்பாங்க. எல்லா நேரமும் தெரியும், உங்க கெட்ட நேரத்தை உங்களுக்கே தெரியல, உங்களுக்கே தெரியும். என்கிட்ட கேட்ட நேரம் எங்க போனா இப்படி வியாபாரம் ஆகுது, இப்படி போனா வியாபாரம் மட்டமாகுதுன்னு எல்லாம் தெரிகின்றது. ஆக நாம் அதிலிருந்து மீள வேண்டும் என்பதுதானே. அதற்கு மீள வேண்டிய உபாயத்தை நாம் கொடுக்கின்றோம். அந்த அருஞானத்தை இந்த மாதிரி உங்களுக்குள் பதிவு செய்கின்றோம். அந்த மகிழ்ச்சியின் ஆற்றல் பெற வேண்டும் என்று பெருக்குகின்றீர்கள். உங்களுக்குள் அறியாத இருளை போக்குகின்றது. மெய்ப்பொருளை காணும் தரம் நீங்களே பெறுகின்றது. என்னை கேட்டு நீங்க தெரிய காரணம், நீங்க நீக்கும் சக்தி வந்துவிட்டால் உங்கள் இருள் என்ன செய்யும்? ஆக அந்த மெய்ப்பொருளின் தன்மை உங்களுக்குள் வளர வேண்டும். நீங்கள் எண்ணீர் எதுவோ உயிர் அதை உருவாக்குகின்றது அணுவாக. அந்த அணுவின் மலமாக உடலாகின்றது. அந்த அணுவின் மலமாக உங்களுக்குள் மனபலம் உருவாகின்றது. அந்த எண்ணத்தின் வலிமை கொண்டு எதனையும் செயல்வாக்குகின்றீர்கள். ஆகவே இந்த மனித உடலில் அழியா பேரின்பமும் அழியா பெரும் செல்வத்தையும் அந்த அருஞானிகள் தேவை அந்த உணர்வின் செல்வத்தை நமக்குள் வளர்க்க வேண்டும். அப்படி வளர்க்க வேண்டும் என்றால் அந்த அருஞானிகள் காட்டிய அகவழியில் காலத்தால் அது பூராமே மறைந்துவிட்டது. இதுதான் வேதங்கள் கூறுகின்றது. ரிக் சாம அதர்வன யஜு. இப்போ நட்சத்திரம் ரிக்காக இருக்கின்றது. பிற மண்டலங்களிலிருந்து வரக்கூடிய அந்த உணர்வின் தன்மையை தனக்குள் கவர்கின்றது. ஒவ்வொரு நட்சத்திரம் எதை கவர்கின்றதோ அதற்கு தகுந்த இசை ஒளிகள் நாதங்கள் வரும். அந்த நாதத்துக்கு தக்கதான் அந்த உணர்வின் தன்மை மாறும்.
இப்போது நீங்கள் இனிமையான இசையை ஒரு செடியின் பக்கம் கொண்டு வாசியுங்கள். அந்த உணர்வை ஏற்றுக்கொண்ட பின் அந்த செடி அழகாக மகிழ்ச்சியாக வரும். ஆக ஒரே மனிதன் அழுகிற குழந்தையை அடிக்கடி பக்கத்தில் வைத்து பார்த்தால் அந்த இலைகள் சுருங்கும், அதனுடைய கனிகள் குறையும். இதை பார்க்கலாம். நீங்க வேதனைப்பட்ட உணர்வு கொண்டு நீங்கள் அடிக்கடி அந்த செடி இருக்கிற பக்கம் சண்டை போட்டு பாருங்க, அந்த உணர்வு எப்படி ஆகுது என்ற அந்த செடியின் தன்மை பார்க்கும். இந்த சண்டை போட்டுவிட்டு நீங்க வயலுக்கு சென்றால் அடிக்கடி நீங்க இந்த கோபத்தோட போய் பாருங்க, அந்த செடியெல்லாம் கருணை விழுந்தது போல ஆகிவிடும். எப்படி இரத்த கொதிப்பு வந்து சுருங்குகின்றமோ இதை போல இந்த உணர்வின் அணுக்கள் அங்கே படர்ந்து இந்த தீமையின் உணர்வுகள் இந்த தாவர இனத்திலும் படர்கின்றது. ஏனென்றால் அதன் உணர்வை அணுக்களாகி ஜீவ அணுக்களாக மாற்றி இன்று மனிதனின் தன்மை அறிந்துள்ளோம். ஆகவே அதனின்று எந்த உணர்வின் தன்மை அணுவாக மாறுகின்றதோ அதே உணர்வின் அலைகள் இங்கே படரப்படும் போது இதே உணர்வுகள் அதை கொண்டு அதை உணவாக உட்கொண்டு அதை மடியச் செய்கின்றது. இதையெல்லாம் நாம் மீளுதல் வேண்டும் என்பதற்குத்தான் மகரிஷிகள் காட்டிய அறுவழியில் காலத்தால் நாம் அனைத்தும் மறைந்து விட்டது. இதனால்தான் ரெக் என்பது மற்ற நட்சத்திரங்கள் மற்ற நிலைகள் எடுத்து அதிலிருந்து ஒளி அலைகளை பெறுகின்றது. சாம அது வரப்படும் போது எந்த கோள்கள் முன்னணியில் அது துருவப்பகுதிகள் எடுக்கின்றதோ அதன் உணர்வுகள் அந்த உணர்வுக்கொப்ப அந்த கோள்கள் சீற்றங்களும் உருவங்களும் ஒளி அதனுடைய வெளிச்சமும் பச்சை நிறமோ கருப்பு நிறமோ இந்த நிலைகள் அடைகின்றது. ஆகவே இது வானியல், இது ரிக். அதனை உணர்வு வரப்படும் போது எதை இது அதிகமாக கவர்ந்ததோ இது அதர்வன. அதற்குள் அந்த உணர்வின் தன்மை யஜு இணைந்து பாறைகளாக உருவாகின்றது. அதிலிருந்து கழிவு எதை இணைந்ததோ அந்த மனங்கள் மாறுகின்றது. அதன் கழிவான நிலைகள் வெளிப்படுத்துகின்றது. சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. ஆக இதை போல வானியலின் தத்துவத்தில் இந்த உணர்வு மாறி சூரியனோ தனக்குள் வரும் நஞ்சினை மாற்றி ஒளியின் சுடராக மாற்றுகின்றது. ஆக அதை இவ்வாறு அதன் அருகிலே சூரியன் அருகிலே எவை எவை வருகின்றதோ இவையெல்லாம் ஒவ்வொன்றும் மற்ற கோள்கள் வடிகட்டி மாற்றி இந்த உணர்வின் தன்மை நுகர்ந்து கொண்ட உணர்வுதான் நம் பூமியிலே இது மாற்றங்களாகி உயிரினங்களுக்கு உணவு கொடுக்கும் பூமியாக மாறுகின்றது. ஆக இதிலே கொஞ்சம் காத்து வானையில் உருவான இந்த உணர்வுகள் நமது பூமி துருவப்பகுதியிலிருந்து புவியியலாக மாற்றுகின்றது. அது புவியியலாக மாற்றிய நிலையில்தான் தாவர இனங்களாக மாற்றி அமைக்கின்றது. அதை உயிரணுக்கள் நுகரப்படும் போது உயிரியலாக மாறுகின்றது. உயிரினின் மாற்றிய நிலை கொண்டு வளர்ச்சி பெற்றது சூரியன் எப்படி ஒளியின் சுடரானதோ அதே போல இந்த உயிர் பல கோடி சரீரங்களை கடந்து மனிதனாக வரப்படும் போது ஒளியின் சுடராக மாற்றும் திறன் பெறுகின்றது. ஆக சூரியன் எவ்வாறு தான் கவர்ந்து அதில் உள்ள நஞ்சினை பிரித்துவிட்டு ஒளியின் சுடராக ஒளி அலைகளை மாற்றி நஞ்சினை இது அளவுகோல் கொண்டு அந்த உணர்வின் அலைகள் வரப்போகும்போது எதை அதை கவர்ந்ததோ வெப்பம், காந்தம், விஷம் இது மூன்றும் நிலைகள் எதை கவர்ந்ததோ அதன் அறிவாக அதை இயக்கும், எதை நுகர்ந்ததோ அதன் அறிவாக அதை இயக்குகின்றது.
இவ்வாறு வந்த இந்த உணர்வின் தன்மைதான் நம்ம பூமியில் இந்த தாவர இனங்கள் உருவாக்கப்பட்டு எதனை உணவாக உட்கொண்டதோ அந்த உணர்வின் தன்மை கொண்டு புவியியலாக மாற்றுகின்றது. புவியின் நிலைகளை வரப்போது அதே சமயம் இந்த உயிரின் உணர்வுகள் அதை நுகரப்படும் போது அதன் உணர்வின் அணுவாக மாறுகின்றது. ஆனால் இதை போல ஒவ்வொரு உணர்வின் தாவர இனங்கள் எதிர்மறையானாலும் உணர்வு ஒன்றுடன் ஒன்றி அதை ஒன்றுடன் ஒன்றிய பின் உணர்வின் போருக்கு பின் தாவர இனங்கள் ஒன்றை ஒன்று ஒரு இனங்கள் சேர்க்கப்படும் தாவர இனங்கள் மாற்றமும் புவியியல் மாற்றமும் அதை உணவாக உட்கொண்ட உயிரணுக்களும் ஒன்றை ஒன்று விழுங்கி ஒன்றின் தன்மை மாற்றும் போது உயிரியலை மாற்றமும் இதை போல ஒன்றை ஒன்றை காக்கிற உணர்வும் ஒவ்வொரு உடலிலும் இணைந்து அந்த உணர்வின் சக்தி தனக்குள் தெளிவான பின் மனிதனாக உருப்பெற்ற பின் தெளிந்திடும் மனம் கொண்டு அறிவின் ஞானம் கொண்டு விண்ணின் அறிவை தனக்குள் எடுத்து ஆக அந்த உணர்வின் ஒளியாக மாற்றினான் துருவ மகரிஷி. ஆக நஞ்சினை ஒடுக்கி நாம் எப்படி ஒரு நாகன் தனக்குள் விஷத்தை உணவாக உட்கொண்டாலும் அந்த உணர்வின் தன்மை ஒளியிடமாகும் போது நாகரத்தனமாக மாற்றுகின்றது. இதே போலதான் விண்ணில் வரும் நஞ்சினை ஒடுக்கி உணர்வினை ஒளியாக மாற்றி விண்ணுலைகள் வாழ்ந்து கொண்டிருக்கும் விண்ணிலே தோன்றிய நிலைகள் விண்ணிலே தான் அந்த உணர்வின் தன்மை வளர்க்கின்றான். ஆகவே இந்த மண்ணுலகில் புவியில் வளர்த்த இந்த உணர்வு ஆக விண்ணின் நிலைகள் நுகர்ந்து விண்ணிலே நிலைக்கப்படும் போதுதான் தாவர இனங்களுக்கு வரும் உணர்வினை துருவ மகரிஷி நுகர்ந்து ஒளியாக மாற்றி என்றும் நிலையாக அவன் வாழ்கின்றான். அதனை பின்பற்றி அனைவரும் அந்த நிலைகள் வாழ்ந்து கொண்டு உள்ளார்கள். ஆகவே நாம் மனிதனின் வாழ்க்கையில் நாம் எத்தகைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் பார்த்தாலும் அதை கஷ்டம் என்ற நிலையை வளர்க்கிறார்கள். அதை நமக்குள் அந்த ஞானி உணர்வை வளர்த்து நாம் நஷ்டமற்ற நிலைகளை நமக்குள் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் மினிட்டாம்பூச்சி தன்னுடைய நிலைகளை எடுப்பது போல நாம் ஒரு கஷ்டத்தை பார்த்தாலும் அருள் ஞானி உணர்வை இணைத்து விட்டால் அந்த கஷ்டம் எவ்வாறு வந்தது உணர முடிகின்றது. கஷ்டத்தை நமக்குள் வளர்க்கிறாது அருள் ஞானி உணர்வை சேர்க்கப்பட்டு தீமைகளை நாம் மாற்றிட முடியும். இதையெல்லாம் ஞானிகள் கண்டுணர்ந்த உணர்வு இங்கே மண்ணுலகில் விண்ணுலகில் உயர்ந்த நிலைகள் அவர்கள் மண்ணுலகில் பரப்பிய உணர்வுகளை இன்று நாம் நுகரலாம். அதே சமயத்தில் விண்ணுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நிலையை பருகுவதற்குத்தான் காலை துருவ தியானத்திலிருந்து அருள் மகிழ்ச்சி உணர்வை உங்களுக்குள் கவரும் சக்தியாக மாற்றி அதன் உணர்வின் தனையை உங்களுக்குள் வளர்த்து ஒவ்வொரு துன்பத்தின் வென்றிடும் சக்தி அவ்வப்போது அந்த மகிழ்ச்சியை எண்ணும் போது கிடைத்து அதை மின்னிட்டாம் பூச்சி போன்று இந்த உணர்வின் இருளை நமக்குள் வளராது அருள் ஞானின் உணர்வை ஒளியாக மாற்றி நமக்குள் தெளிந்த மனதை மாற்றிட வேண்டும் என்பதற்குத்தான் காலையில் ஐந்தரை மணிக்கு எந்த நாளிலிருந்து தொடரலாம், ஏழு வரையிலும் இருக்கலாம். ஏனென்றால் நாம் வேலையை நிமித்தம் வரும்போது நாலரைக்கு சில பேர் தான் வர முடிகின்றது, சில பேர் நாலரைக்கு எழுந்திருக்க முடியவில்லை. அதனால் ஐந்தரைக்கு இதை வைத்துள்ளோம். ஐந்தரைக்கு உங்களுக்கு எப்போது உங்களுக்கு விழிப்பு வருகின்றதோ இதை போல அந்த துருவ தியானத்தை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். ஒவ்வொரு நிமிடமும் மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். தனது வாழ்க்கையில் யாரை யாரையெல்லாம் பார்த்தீர்களோ அவர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியின் அருள் உணர்வு பெற வேண்டும், அவர்கள் உடல்கள் தெளிவாக வேண்டும், அவர்கள் குடும்பங்கள் நலமற வேண்டும், அவர்கள் தெளிந்த மனங்கள் கொண்டு குடும்பங்கள் ஒற்றுமையாக வேண்டும் என்று எண்ணுங்கள்.
இதே போல கணவனும் மனைவியும் அந்த மகிழ்ச்சியின் ஆற்றல் மிக்க சக்தி பெற வேண்டும், கணவனும் பெற வேண்டும், கணவன் மனைவிக்கு பெற வேண்டும் என்று ரெண்டு பேரும் எண்ணி நளாயினி போன்று ஒருவன் வாசா வசிஷ்டரும் அன்பை போல இருமணம் ஒன்றாகி நளாயினி போன்று ஒருவரை ஒருவர் மதித்து சாவித்திரி போன்று இருமணம் ஒன்றிட வேண்டும் என்ற நிலையில் இதில் இணைக்க செய்தால் உணர்வின் தன்மை அந்த ஒளியின் சுடராக மாற்றும் தன்மை பெறுகின்றீர்கள். ஆகவே அந்த மகிழ்ச்சியின் ஆற்றலை நீங்கள் பெருகப்படும் போதுதான் கணவன் மனைவிக்கு வரும் வெறுப்பின் நிலையை மாற்றி அது ஞானி உணர்வை இணைத்து அவர்கள் சென்ற பாதையில் நாமும் சென்று ஆக ஒளியும் சுடராகலாம். மனிதனாக பிறப்பது மிக அபூர்வம். மனிதனாக தோன்றும் முன் புழுவாக இருந்து பூச்சியாக இருந்து எத்தனையோ வேதனை மற்றொன்று கிரையாகி வேதனையில் அது உடலுக்குள் சென்று அதவே எண்ணி அதனின் வலுப்பெற்று இப்படி பல கோடி சரீரங்களை மாற்றி வந்தவன் நாம். ஆகவே இந்த வேதனையிலிருந்து இனி சிக்காது. அந்த அருஞானி உணர்வுடன் என்றும் ஒன்றி தெரிந்த பெருவாழ்வு என்ற நிலைகளில் அந்த ஆறாவது அறிவு ஏழாவது நிலைகளை இங்கே நாம் உருவாக்க வேண்டும். ஆகவே இந்த வாழ்க்கையில் எப்போது வந்தாலும் அதை நீங்கள் தெளிவாக எடுத்துக்கொள்வதற்கு சப்த அதாவது இன்று ஆத்ம சுத்தி என்ற புத்தகத்தை வெளியிட்டுள்ளோம். உங்களுக்குள் அந்த அருள் ஞானத்தை பதிவு செய்துள்ளோம். இதை ஒவ்வொரு நினைவிலும் நினைவுகொள்வோம். ஆக இதற்கு முன் செய்ய தவறிய இந்த உணர்வின் தன்மை கொண்டு நாம் மூதாதையுடைய உடலின் உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிரான்மாக்களை இப்போது ஆயிரக்கணக்கோர் அருஞானி கூட்டிய உணர்வை உங்களுக்குள் பதிவு செய்து இந்த நினைவினை வலுகொண்டு உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிரான்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணையச் செய்து இந்த உடல் பெறும் உணர்வை அங்கே கரை செய்து அது ஒளியின் சரீரமாக மாற்றி அமைக்க வேண்டும். நம்முடன் உறவேடி உணர்வின் ஒளிகள் நமக்குள் உண்டு. அருள் ஞானி உணர்வு இங்கே வளர்த்து இதனின் வலுவின் தன்மை கொண்டு உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிரான்மாக்கள் எடையற்றது. ஆக அந்த மகிழ்ச்சியின் வானிலையின் தத்துவத்தை நமக்குள் வலுப்பெறச் செய்து வானிலைகள் வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த மகிழ்ச்சியின் அருசக்தியை நமக்குள் அது கவர்ந்து இந்த உணர்வின் தன்மையை அங்கே செல்ல வேண்டும் என்று அந்த உணர்வின் வலுகொண்டு நாம் உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த உயிரான்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய செய்தல் வேண்டும். ஆக அங்கு செல்லப்படும் போதுதான் அவனின்று வெளிப்படும் உணர்வை உடல் பெறும் உணர்வை அது கருகச் செய்கின்றது, ஒளியின் சுடராக மாற்றச் செய்கின்றது. ஆக நம்மை சார்ந்தோ முன் அங்கே சென்றால் அதன் உணர்வை நாம் எளிதில் பருக முடியும். ஆகவே அந்த நிலை நீங்கள் அனைவரும் பெறுவதற்கு அருள் மகரிஷி நம் குருநாதர் காட்டிய அறுவடையில் அவர் எமக்குள் உபதேசித்து உணர்த்தின் அருஞான வித்தை அவர் காட்டிய உணர்வுண்டு வளர்த்து அதில் விளைவித்த உணர்வின் எண்ணங்களைத்தான் அருஞான வித்தாக உங்களில் பதிவு செய்து இதனை நினைகொண்டு அதை உணர்வின் துணை கொண்டு இந்த வாழ்க்கையில் அந்த விண்ணின் ஆற்றலை பருகி இந்த மண்ணுலகில் வரும் நஞ்சினை அகற்றி என்றும் பேரின்ப பெருவாழ்வென்று வாழ்ந்து கொண்டிருக்கும் அருள் மகரிஷியுடன் வாழலாம். சூரியனும் ஒரு காலம் அழியத்தான் செய்யும். நட்சத்திரங்களும் சூரியனாக வளர்ந்தாலும் அதுவும் மடிகின்றது. மற்ற கோள்களும் அது ஒரு பெற்று வளர்ந்து வந்தாலும் சூரியமானத்தில் அது மீண்டும் மடிகின்றது. ஆனால் சூரியன் மடிந்து விட்டால் அதன் ஈர்ப்பு வட்டத்தில் வளரும் கோள்கள் அனைத்தும் மறைந்து அது திக்கற்று நிலைகள் ஓடிக்கொண்டிருக்கும். தற்காலத்தில் வியாழன் கோளில் வந்த நிலைகளும் பேரண்டத்தில் உருவான இதை போல ஒரு பிரபஞ்சத்தில் சூரியன் மடிய அதன் ஈர்ப்பு வட்டத்தை நகர்ந்த மற்ற கோள்கள் திசையற்று ஈர்ப்பட்ட நிலையை கொண்டு ஊடுருவி அது வரும் பாதையில் தான் அதை நாம் பூமியின் நிலைகள் நாம் பிரபஞ்சத்திற்கு ஊடுருவ போகும்போது இடமெரித்த வியாழன் கோளில் விழுந்தது. ஏனென்றால் வியாழன் கோள் பெரிதாக இருந்ததால் நாம் பூமியின் அளவு கொண்ட ஒரு கோள் அதற்குள் அது மடிந்த பின் அதனுள் எதுவும் சேதமில்லாது போய்விட்டது. ஏனென்றால் வியாழன் கோளில் பனிப்பாறைகள் அதிகம். அதனை மோதுண்டாலும் இதனின் உணர்வுகள் அதனை சுழற்சியின் வேகத்தில் கரைந்துவிடும். ஆனால் நமது பூமியில் விழுந்தாலோ சிக்கு நூறாக இது தெரித்துவிடும். ஆக மனித இனங்கள் இல்லாத உருகுலைந்துவிடும். ஆகவே இதை நான் இருபது வருடத்திற்கு முன்னாடியே இத்தகைய கோள் வந்து கொண்டிருக்கின்றது, ஒரு பிரபஞ்சத்தை விட்டு விலகி வருகின்றது என்று சொன்னேன். பின் இங்கே விஞ்ஞானிகள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள், பூமி அணுகி வருகின்றது, நம் பிரபஞ்சத்தில் மருகி நெருங்கி வருகின்றது என்று. இருப்பினும் அந்த உணர்வு அந்த கோ அந்த வியாழன் கோள் விழுந்தனால் நாம் தப்பித்தோம். இல்லை என்றால் இன்று நமது பூமியும் சுக்கு நூறாயிருக்கும். ஆக இதனுடைய நிலையை மடிந்து விட்டால் மனித உயிரினங்களே மாறும். ஆக உணர்வின் தன்மை மடியும். மீண்டும் நாம் இந்த உயிரணுக்களின் தன்மை கொண்டு மீண்டும் பல இம்சையை பெற்றுதான் மனிதனாக வரக்கூடிய நிலைகள் வரும். ஆகவே இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மனித நினைவு இருக்கப்படும்பதை MAMAHARISHI ESWARAPATTAR குருதேவர் அருளிய அருள் வழிப்படி நாம் இந்த ஒவ்வொரு காலத்திலும் இந்த வாழ்க்கை எத்தகைய துன்பம் வந்தாலும், எத்தனைய நோய்கள் வந்தாலும், எத்தனை நிறைய விளை வந்தாலும் நாம் ஒவ்வொரு நொடியிலும் அந்த துருவ மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும் என்று அந்த வேதனையான உலகு தோன்றும் காலத்திலும் மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும் என்று இணைத்து அதை குறைத்தல் வேண்டும். ஆக இதை போல அதை பெருக பெருக இந்த நஞ்சின் தன்மை செருகி நம் உணர்வின் எண்ணங்கள் அங்கே செல்லும். ஆக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியிலும் ஆத்ம சுத்தி செய்து மகரிஷின் அல்வட்டை நலக்குள் இணைத்து நம் உடலுக்குள் எத்தனையோ கோடி எண்ணங்கள் இருக்கும். ஆக அந்தந்த எண்ணங்கள் தோன்றும் போதெல்லாம் அந்த துன்பம் என்ற நிலை வந்து துன்பத்தை அகற்றி அருஞானி உணர்வை இணைத்து இணைத்து இந்த வாழ்க்கையில் நாம் பெருக்குவோம் என்றால் நம் உணர்வின் தன்மை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் ஆறாவது அறிவு ஏழாவது நிலை அடைகின்றது. ஆகவே அந்த உணர்வின் தன்மை நாம் பெறுவதற்குத்தான் இன்று நாம் பௌர்ணமி தியானம் இருப்பது. நம்முடன் சேர்ந்து இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிரான்மாக்களை நாம் இப்போது குருநாதர் காட்டி அருள்வழி கொண்டு விண்ணின் ஆற்றலை உங்களுக்குள் வலுப்பெறச் செய்து அதனின் துணை கொண்டு மகிழ்ச்சியின் அருள் உணர்வை உங்களுக்குள் வளரச் செய்து இந்த வளரு வளரு அந்த இந்த வலிமை கொண்டு உங்கள் குடும்பத்தில் சார்ந்த இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிரான்மாக்களை நாம பல ஆயிரம் பேர் இந்த உணர்வின் துணை கொண்டு அந்த ஆன்மா அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வுகள் கரைய வேண்டும் என்றால் அதனின் வலுவற்று சூட்சம சரீரத்தை பின் செலுத்தி அந்த சூட்சம சரீரத்தில் விளைந்த அந்த ஞானியின் உணர்வுடன் பட்டு இதை கரைத்திடல் வேண்டும். இதுதான் வேதங்கள் கூடிய நிலைகள் கொண்டு ரிக் சாம அதர்வன யஜு மீண்டும் சாம எந்த மகிழ்ச்சியின் உணர்வை நமக்குள் வளர்த்துக் கொள்ளுகின்றோமோ இதனின் துணை கொண்டு நாம் அந்த மகிழ்ச்சியின் அல்வட்டத்தில் நாம் எடுத்துக்கொண்டால் அதன் உணர்வின் ஒளியாக அது மாறி அதன் நறுமணமாக வீசப்படும் போது தீமைகள் அகற்றும் சக்தியாக நம் மூதாதைகள் ஆகின்றார். அதனின் மனத்தை கொண்டு அவர்கள் சார்ந்தோர் நுகரப்படும் போது நமக்குள் இருக்கும் இருளை நீக்கி நாம் முதலே சொன்ன மாதிரி அருள் மகிழ்ச்சி உணர்வுகள் நம்முடன் சேர்த்து மின் அணுவின் தன்மை கொண்டு இருள் நீக்கும் உணர்வுகள் துணை கொண்டு நமக்குள் பேரின்ப பெருவாழ்வு வாழும் நிலைகளை இது அடையலாம். இந்த உடல் நமக்கு சதமில்லை என்றும் சதமான உடல் பெற்ற அருஞானி உணர்வை நமக்கு சதமாக்கி அது பேரின்ப பெருவாழ் என்ற பெரும் செல்வத்தை நமக்குள் வளர்த்திட வேண்டும். அதை பெறுவதற்கு என்று கூட்டு தியானம், துருவ தியானம். அந்த அழகின் தொடர்கள் நீங்கள் உங்களுக்குள் பதிவாகி நீங்கள் பெற வேண்டும் என்பதற்குத்தான் வேகமாக சொன்னது. அடுத்து வரும்போது இது பிரித்து சொல்லப்படும் போது உங்களில் மனம் தெளிவாகும். அந்த அருஞானம் உங்கள் வளர்க்க இது உதவும். முதலில் ஒரு வித்தினை பதிவு செய்து விடுகின்றோம். அந்த வித்தின் வலிமை கொண்டு உங்கள் மூதாதையின் உயிரான்மாரை வின் செலுத்துகின்றோம். பின் அடுத்து வரும்போது உபதேசங்களில் ஒவ்வொன்றும் அதனுடைய செயலாக்கங்களை பிரித்து உங்களில் அது தெளிவாக்கப்படும் போது உங்கள் அருஞானமும் விளைகின்றது. ஆகவே அந்த மகிழ்ச்சியின் உணர்வை நீங்களும் பெரும் தகுதி பெறுகின்றீர்கள்.